வங்கிக்குள் நுழைந்தது முதல் 2 மணி நேரம் பரபரப்பாக போனது அவளுக்கு. மூச்சுவிட நேரமில்லை. இது வழக்கமான வேலைதான். அதன் பிறகு அதிகாரியான கல்யாணராமன் மும்பையிலிருந்து போன் செய்தார். உத்தரவு ஏற்கனவே வந்துவிட்டது. பைரவி, உங்க ஃப்ளைட் டிக்கெட், உங்க பயணத்திற்கான தொகையெல்லாம் இன்னைக்கு உங்க கைக்கு வந்துவிடும். மற்ற ஏற்பாடுகளும் தயார். அதற்குள்ள பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க. பேங்க் தொடர்பான வேலைகளின் உத்தரவுகளை மளமளமென பிறப்பித்தார் கல்யாணராமன். பைரவி சகலமும் கேட்டுக்கொண்டாள். உணவு இடைவேளை வரை மூச்சுவிடக்கூட அவகாசம் இல்லை அவளுக்கு. பிறகு மெதுவாக வீட்டுக்கு போன் செய்தால் மகன் செந்தில் எடுத்தான். குழந்தை எப்படிடா இருக்கு? இல்லம்மா, ஜுரம் எதுவும் இல்ல, அழுதுகிட்டே தான் இருக்கான். நீ வேலைக்கு போகலையா? இல்லம்மா, என் மாமியாரும் கிளம்பி போயிட்டாங்க. அவங்களுக்கு குடும்பம் இருக்குது இல்லையா, அவ பயப்படுறா. எனக்கும் லீவு இல்ல. நான் உங்களை மாதிரி விட்டுட்டு போக முடியுமா? அதனாலதான் லீவு போட்டுட்டேன். சரி சரி, நீ மருந்துகளை எல்லாம் சரியாக குடு என சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் பைரவி. மனசு ஒரு மாதிரி கனத்து கிடந்தது. அந்த வாரம் தான் மும்பைக்கு போயே ஆகணும். செந்திலுக்கு நிச்சயமா பிடிக்காது. மருமகள் நிஷாவோ அதிர்ந்து போய்விடுவாள். நான் போறது பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதை வேற சமாளிக்கணும். 3 குழந்தைகளையும் ஆளாக்குற நேரம் இந்த உத்தியோகத்தையும் வச்சு நான் கஷ்டப்படலையா? நிஷா வீட்டுல தானே இருக்கா, பணத்தால நான் சரி கட்டிடலாம். அது மட்டும் தான் என்னால் முடியும். உணவு இடைவேளை வந்தது. அப்பொழுது கல்யாணராமன் கால் செய்தார். ஏன் பைரவி, எதுக்கு இந்த கோபம்? என் கூட அன்பா பேச மாட்டியா பைரவி? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? எதுக்கு இந்த வெறுப்பு? சத்தியமா எனக்கு புரியல. கல்யாணராமன் குரல் இறங்கி இருக்க பைரவிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. பேசேன் பைரவி என கேட்டார். நான் குழம்பி கிடக்கிறேன். எதுக்கு? நீங்க எனக்கு நல்லது செய்யல, என்னை சிக்கல்ல மாட்டி விட்டு இருக்கீங்க. வாங்க போங்கங்கிறதெல்லாம் பிடிக்கல. டா போட்டு பேசட்டுமா? அதானே பைரவி உன்னோட பழக்கம். 30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த காதலனை டா போட்டு பேசின புதுமை பெண்ணாச்சே நீ. நான் என்ன உன்னை சிக்கல்ல மாட்டி விட்டுருக்கேன்? மும்பைக்கு மாத்தி விட்டதே நீங்க தான் கேஆர். பேசவில்லை. உன் மௌனம் அதை ஆமோதிக்கிறது கேஆர். இங்க குடும்பத்துல எத்தனை குழப்பம் தெரியுமா? செந்தில் ரகளை பண்றானா? அவனுக்கு இன்னும் நான் விவரமே சொல்லல கேஆர். சொன்னால் பூகம்பமே வெடிக்கும். இந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறவளா நீ? அப்படி இல்ல கேஆர், பணம் மட்டுமே பிரதானம் இல்லை. அதையும் கடந்து குடும்பத்துல நிறைய விஷயம் இருக்கு கேஆர். நீ எதையுமே குறை வைக்கலையே பைரவி. 3 குழந்தைகளை படிக்க வைத்து கல்யாணம் நடத்தி வீடு கட்டி பேங்க் பேலன்ஸோட அவங்கள வசதியாத்தானே வச்சிருக்க. பைரவி எதுவுமே பேசவில்லை. நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா பைரவி? இருக்கு கேஆர். என்ன சொல்ற? சகலமும் நான் தனிச்சு நின்று சாதிக்கல. எனக்கு பக்கபலமா நீ இருந்திருக்க கேஆர். நீ மட்டும் இல்லைனா நான் இல்ல கேஆர். நான் எதையும் சாதிச்சிருக்க முடியாது. குரல் தடுத்தடுக்க, ஏ பைரவி, என்ன இது? நீ இந்த மாதிரி எல்லாம் உடையக்கூடாது. எப்பவும் ஒரு பெண் சிங்கமாக இருக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். சாதிச்சு காட்டினவ நீ. தனிச்சு நின்னப்போ தோள் கொடுத்தேன். அதுக்காக எல்லா புகழும் எனக்கு இல்ல. புரியுதா பைரவி? கேஆர், இந்த நேரத்துல மும்பைக்கு என்னை நீ மாற்றல் போட்டது ரொம்ப பெரிய தப்பு. அப்படி என்ன அவசியம்?
போட்டது நான் தான் பைரவி. ஆனா அவசியம் இருக்கு, பல சிக்கல்கள் இருக்கு. விவாதிச்சோம். ஒரு புத்திசாலி எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அதிகாரி வேணும்னு பேசினப்போ முன் வரிசையில முடிவுல நின்னது உன் தோழிதான். அவங்க வரணும், நீங்க ரெண்டு பேருமே இங்க இருக்கணும்னு மேலதிகாரி சொன்னாரு. அவரு தான் உத்தரவு போட்டாரு. யாரு? மல்கோத்ராவா போட்டாரு? ஆமா பைரவி, அவரே தான். என்னால மறுக்க முடியல. செந்திலுக்கும் குடும்பம் ஆயாச்சு, இனி அவங்க அவங்க பாத்துக்கட்டும். என்னைக்கும் நீயே தாங்கி பிடிக்க முடியுமா பைரவி? அது வேண்டாம்னு எனக்கே தோணுச்சு. இல்ல கேஆர், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, தாண்டி வர தப்பில்லையே. நீ எத்தனை காலம்தான் தனியால தாங்கி பிடிப்ப? ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் உதறணும். வயசாகுதுல்ல, நீயும் எல்லாத்துல இருந்து விடுபடணும்ல. நீ சுலபமா சொல்லுவ கேஆர், நீ ஒரு ஆம்பளை பேசலாம். ஆனா 3 புள்ளைய பெத்த தாயா அப்படி பேச முடியுமில்ல? சரி விடு, வா, கொஞ்சம் குடும்ப பாரத்தை தள்ளி வச்சுட்டு வா. சரி, நான் அப்புறமா பேசுறேன் என சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் பைரவி. அடுத்த 1 மணி நேரம் வேலை, பிறகுதான் ஓய்வு கிடைத்தது. சாய்ந்து உட்கார்ந்தாள். கேஆர் சொல்வது முற்றிலும் சரிதான். நான் ஏன் பாரத்தை சுமக்கணும்? இனிமேலும் எதற்காக சுமக்கணும்? பைரவிக்கு பிறந்த வீடும் இல்லை, தாய் இல்லாமல் வளர்ந்தவள், 3 அண்ணன்களுக்கு மத்தியில் பிறந்த ஒரு பெண். அப்பா மளிகை கடை, பொறுப்பு குறைந்த ஆசாமி. மூத்த அண்ணன் தான் குடும்பத்தை பராமரித்தவர். பைரவி ஸ்காலர்ஷிப்பில் படித்து எம்காம் முடித்தாள். கூடவே MSW. 23 வயதில் அரசாங்க வங்கியில் திறமையின் அடிப்படையில் வேலை கிடைத்தது. அந்த கிளையில் அவளுக்கு சற்று மேலே 26 வயதுதான் கல்யாணராமன். அவளுக்கு வேலையை கற்றுக் கொடுத்து முதலில் நட்பாகி பின் காதலாகிவிட்டது. கண்ணியமான மனிதன் கல்யாணராமன். பெண்களை மதிப்பவன், யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். இத்தனைக்கும் ஒரு சினிமா ஹீரோ போலதான் இருப்பான் கல்யாணராமன். அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அந்த அம்மாவுக்கும் எந்நேரமும் அவர்களின் பெண்கள் புராணம் தான். அதனால் மகனை கண்டுகொள்வதாக இல்லை. கல்யாணராமனுக்கும் தாய் தன் உறவுகள் என எதிலும் பற்றில்லை. இந்த நிலையில் தன்னை ஆளாக்கிய அண்ணனிடம் தன் காதலை ஒரு நாள் சொல்லிவிட்டாள் பைரவி. அண்ணனோ கல்யாணராமனின் ஜாதகம் கேட்க, காதலிக்கிறோமே ஜாதகம் எதுக்கு? கண்டிப்பா பார்த்தே ஆகணும் பைரவி, வாழ்க்கையை தீர்மானிக்கிறது கட்டடங்கள் தானே. கல்யாணராமன் ஜாதகத்தை தர அண்ணன் குடும்ப ஜோசியரிடம் தந்தார். 2 நாட்கள் கழித்து பைரவியுடன் போக, வேண்டவே வேண்டாம், 2 ஜாதகங்களும் சுத்தமாக பொருந்தலை, எல்லா தோஷங்களும் இருக்கு, குறிப்பா மாங்கல்ய தோஷம் நிறையவே இருக்கு. இது நடந்தா அந்த பையன் தங்க மாட்டான், கூடவே கூடாது. அப்புறமா உங்க இஷ்டம் என ஜோசியர் கேட்கவும் வேற ஜோசியரிடம் காட்டலாம் என அவர் ஒரு நல்ல ஜோசியர், காசுக்காக கட்டங்களை விற்காதவர். வீட்டுக்கு வந்த அண்ணன், இது வேண்டாம் பைரவி, அவனை மறந்துவிடு. அண்ணன், கஷ்டம்தான், ஒருத்தரை விரும்பிவிட்டு அப்புறமா உதறது கஷ்டம்தான், மறுக்கல. காதலை விட வாழ்க்கை பெருசு பைரவி. கேஆர் இதையெல்லாம் நம்ப மாட்டார். ஆனா நான் நம்புறேன் பைரவி. நம்ம ஜோசியர் சொன்ன அத்தனையும் இளைய பிரசங்கம் நடந்திருக்கு. அப்பாவோட மரணத்தை கூட ஏறத்தாழ கணிச்சாரே, நடந்ததே.
ஆமாண்டி, ஏமா தோஷங்கள் நிறைந்த மாங்கல்ய தோஷமெல்லாம் இருக்கிற பையன் தங்க மாட்டான்னு பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்றாரென அண்ணியும் சொன்னார். இப்பவே நீ உயிரை வச்சிருக்க, தாலி கட்டிட்டா இன்னும் அந்த காதல் அதிகமாயிரும். அப்புறமா ஜோசிய சொன்ன மாதிரி ஏதாவது நடந்துட்டா என சொல்லவும் அண்ணே என எழுந்து குளித்து விட்டு கோபத்துடன் வங்கிக்கு கிளம்பி போய்விட்டாள். பைரவி கூப்பிட்டால், என்னாச்சு ஜோசியர்கிட்ட போனியா என கல்யாணராமன் கேட்க, KR இன்னைக்கு வேலைக்கு வேணாம், நம்ம எங்காவது வெளியில போலாம் KR என சொல்லவும், என்னாச்சு உனக்கு தெரியாதா? ஒரு சின்ன சுருக்கத்தை கூட நான் கண்டுபிடிச்சிருவேன். பைரவி கமான், நீ சொல்லு, முதல்ல சாப்பிடு. இல்லை எனக்கு பசிக்கல. இல்லை 2 இட்லியாவது சாப்பாடு. நீ பசி தாங்க மாட்ட பைரவி, சாப்பிடு. சரி நீயும் சாப்பிடு என சொல்லிவிட்டு பேருக்கு 2 பேரும் சாப்பிட்டு விட்டு பைரவி பேச ஆரம்பித்தாள். வீட்டில் நடந்ததும் ஜோசியக்காரர் சொன்னதையும் முழுவதுமாக சொன்னாள். அவனோ எதுவுமே பேசவில்லை. என்னடா பேசல KR, ஆடி போயிட்டியா? கொஞ்சம் கூட பதட்டப்படல. சரி இந்த விவாதமெல்லாம் வேண்டாம் வேண்டாம் பைரவி, ஜோசியத்துக்கு பதிலா நீ பலியாகி நம்ம காதலையும் காவு கொடுக்காத, உதறிட்டு வா, நம்ம கல்யாணம் நடக்கணும். எனக்கு நீ வேணுமா பைரவி? நீ இல்லாத வாழ்க்கைய என்னால யோசிக்க கூட முடியல பைரவி. KR என்னை பேச விடு. இல்ல வேண்டாம், நீ எதுவுமே பேச வேண்டாம் சொல்லிவிட்டு பைரவி உடைந்து அழுதாள். இதை கூட உன்னால ஜீரணிக்க முடியலையே, உன் காதல் மட்டும் வசதியா? என் காதலையும் புரிஞ்சுக்கோடா KR என பைரவி கதறி அழுதாள். உணவகத்தில் அது தனி அறையாக இருந்தது. எழுந்து வந்து அவனை கட்டிப்பிடித்து அழுத்தமாக முத்தமிட்டாள். ஏய் விடு பைரவி, எனக்கு என்னவோ போல இருக்கு. என்னையே தரட்டுமா? அதுக்கும் நான் தயார்தான். எல்லா உரிமைகளையும் என்கிட்ட எடுத்துக்கலாம்டா நீயே. படக்கென விலகினான் KR. இல்லம்மா, எப்பவுமே இந்த கல்யாணராமனுக்கும் கற்பு உண்டு, உனக்கும் கற்பு இருக்கு. அவனது கண்கள் தழும்பி அவளது உதட்டில் விழுந்து உப்பு கரித்தது. சாரி, உன்னை நான் அடிச்சிட்டேன்ல. அவளது கன்னத்தை மெல்ல தடவினான். இதை நான் அடியா நினைக்கல KR, நீ கொடுத்த முத்தமா நான் கதறேன். உன் முடிவு இதுதானா? என் கேஆருக்கு முடிவே இருக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறதுக்கான ஆரம்பம் தான் இது. இப்படியே போனா வாழ்க்கையில சலிப்பு வராதா? கேள்விகள் எதுவும் வராதா? குடும்பத்துல சலசலப்பு வராதா? இந்த பாரு KR, எந்த ஒரு முடிவுலையும் சில குழப்பங்கள் தான் இருக்கும். என்னை ஏன் பிரிச்சு பாக்குற? நீயும் காலம் முழுக்க என் கூட தானே இருக்க போற. தலை சுத்துது பைரவி, வந்து மடியில படு, தடவி தரேன். தலை சுத்தல் தானாக போய்விடும். அப்படிங்கிற வந்து படுடா. அவள் அதட்ட, ஏய் இது ரெஸ்டாரண்ட்டு, இதுல இல்ல, இது லவ்வர்ஸ் ஃபுட்கார்ட்டு, யாரும் வரமாட்டாங்க. அவளது மடியில் தலை வைத்தான். நிமிர்ந்து அவளது முகத்தை பார்த்தான். மெல்ல அவனது கேசத்தை தடவி கொடுத்தாள். பைரவி, உனக்கு கல்யாணம் நடந்து அதுல நான் ஏதாவது இது பண்ணிட்டா என்ன பண்றது?
மடியில தலை வச்ச இந்த குண்டு கல்யாணராமனை என் குழந்தைன்னு நான் நினைச்சுக்கிறேன். இப்பவே நான் தாய் தானே. அப்ப குழந்தைக்கான எல்லா சலுகையும் நான் எடுத்துக்கலாமா? கன்னத்தை விழுக்கென கிளுமினால், உனக்கும் அப்பப்ப ஆம்பளை குறும்பு தலை தூக்குது பாரு. இந்த அழகான தேவதை பக்கத்துல இருக்கும்போது மட்டும்தான் அது தூக்கும். காலடி யோசை கேட்க யாரோ வராங்க, எழுந்திருக்கேயார். இரண்டு பேரும் காஃபியை குடித்துவிட்டு மன நிறைவாக அங்கிருந்து புறப்பட்டார்கள். மேம் சாவி. பியூனின் குரல் கேட்க படக்கென எழுந்தாள் பைரவி. கோவை மேனேஜர் மேடம் என சொல்ல, இதோ வந்துட்டேன் என பைரவி அலுவலகத்திலிருந்து அவள் நினைவுகளில் இருந்து முன்னோக்கி வந்தாள். நண்பர்களே, இது ஒரு தொடர்கதை. பைரவிக்கும் கல்யாணராமனுக்கும் திருமணம் நடந்ததா, இல்லை பைரவிக்கு யாருடன் திருமணம் நடந்தது, அவளின் வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பனையெல்லாம் அடுத்த வரும் தொகுதிகளில் பார்க்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.